என்னடா கோபாலா, வேலைக்கு எங்கேயும் போலியா? இன்னைக்கு ஏரிக்கரை மேல சுத்தின்னு கிடக்குற?
எது வேலையா? எனக்கு எங்கக்கா வேலை இருக்குது? எனக்கே வேலை இல்லை. அந்த கடுப்புல தான் ஏரிக்கரையில வந்து சுத்தி இருக்கிறேன்.
என்னது வேலை இல்லையா? அப்ப ஒண்ணு பண்ணு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வேலைக்கு ஆள் இருந்தா சொல்லுன்னு சொன்னாரு. நான் ஒன்னா அவர் அட்ரஸ் கொடுக்குறேன், அவரை போய் பாக்குறியா? எதுனா வேலை இருந்தா சொல்லுவாரு.
அப்படியாக்கா? கண்டிப்பா அவரை போய் பாக்குறேங்கா. ஐயோ ரொம்ப நன்றிக்கா. எப்பக்கா போய் பார்க்கணும்?
போறியா நாளைக்கு? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், இருந்தாலும் அவர் ஒன்னா போய் பாத்துட்டு வந்தா பாரு.
ஞாயிற்றுக்கிழமையா? ஏக்கா ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடுன்னு சொல்லுவாங்கக்கா. ஏற்கனவே நானும் வேலை வெட்டி இல்லாம நாய் மாரி தான் வாலாட்டின்னு சுத்தினே இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை செட் ஆகாதுக்கா.
அப்படியா? சரி, திங்கக்கிழமை வேணா போய் பாரு.
திங்கக்கிழமையா? ஏக்கா திங்கக்கிழமை திங்கிறதுக்கு கூட சோறு கிடைக்காதுன்னுவாங்க. திங்கக்கிழமெல்லாம் போய் பார்க்க மாட்டேங்க அவரை. ஏற்கனவே நான் திங்கிறதுக்கு சோறு இல்லாம தான் சுத்தி இருக்கிறேன். அது செட் ஆகாதுக்கா. திங்கக்கிழமை செட் ஆகாதுக்கா. செட் ஆகாது நம்மளுக்கு.
என்னடா திங்கக்கிழமையே வேணாம்னு இப்படி சொல்ற? சரி, செவ்வாய்க்கிழமை போ.
செவ்வாய்க்கிழமை சில நேரத்தில் ரத்த காயத்தை கூட ஏற்படுத்துங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையும் வேணாம்.
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுடா. பேசாம நல்ல நாள் புதன்கிழமையே போ.
எது புதன்கிழமையா? அக்கா புதன்கிழமை புதற்குள்ள இருக்கிற பாம்பு கூட வெளியே வராதுன்னு சொல்லுவாங்கக்கா. புதன்கிழமெல்லாம் செட்டே ஆகாதுக்கா. புதன்கிழமை வேணாங்க்கா, கொடுக்கா.
என்ன எதை சொன்னாலும் எதனா ஒரு காரணம் சொல்லிங்கிறானா? சரி, வியாழக்கிழமை குருக்கு நல்ல நாள் என்ன, அன்னைக்கு போ. ஒருவேளை ஒரு நாளைக்கு நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கும் உனக்கு.
வியாழக்கிழமை குருவுக்கு வேணாலும் செட் ஆகும்க்கா. ஆனா எனக்கு செட் ஆகாதுல இந்த கோபாலுக்கு.
ரொம்ப வாசிக்காத.
வியாழக்கிழமை வேணாம், ரிஜெக்ட்.
ஆடாங்கொய்யால. சரி, அப்ப வெள்ளிக்கிழமை போறியா? வெள்ளிக்கிழமெல்லாம் அம்மனுக்கெல்லாம் உகந்த நாள். அன்னைக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் நல்லா சிறப்பா அமையும். போறியா?
வெள்ளிக்கிழமை கிள்ளி கூட யாரும் காசை கையில கொடுக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை செட்டே ஆகாதுக்கா. வெள்ளிக்கிழமை வேணாங்க. அதெல்லாம் இந்த கோயில் குளம் போறதுக்கு, திருவிழாவுக்கு போறதுக்கு, அந்த மாதிரி சாமி விஷயம் தான் செட் ஆகும். வெள்ளிக்கிழமையெல்லாம் போய் வேலையெல்லாம் போய் கேட்டுக்க முடியாதுக்கா அவர்கிட்ட போய்.
அடே மூதேவிய, எதை சொன்னாலும் எதனா சொல்லிக்கினே இருக்கிறானேமா. பச்சம் சனிக்கிழமை போறியா?
ஐயோ சனிக்கிழமையா? சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் நிறைய நிறைஞ்ச நாளுக்கா. சனிக்கிழமை போனோம்னு வச்சுங்க, ஐயோ செட்டே ஆகாது. ஐயோ சனி சனி வேணாம். ஏக்கா இந்த 7 நாளுமே எனக்கு செட் ஆகாதுக்கா. வேற ஏதாவது நல்ல நாள் இருந்தா இந்த வாரத்துல பார்த்து சொல்லுங்க, போலாம்.
ஒரு வாரத்துக்கு 7 நாள் தான், இன்னொரு நல்ல நாளா பார்த்து சொல்லணுமா? ஆடா போடா என் பங்கே. டேய், ஒரு வாரத்துக்கு 7 நாள் தான், 7 நாளுமே உனக்கு சரியில்லைன்னா அப்ப எந்த நாள்ல தான் நீ வேலைக்கு போலான்னு இருக்கிறா?
இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
உனக்குன்னு புதுசா ஒரு கிழமையை தான் கண்டுபிடிக்கணும். ஒரு வாரத்துல 70 நாளுனால உனக்கு வேலை கிடைக்காது. நீ இப்படியே ஏரிக்கரையை தான் சுத்தி சுத்தி வரணும். போட போக்கத்த பையனா, உன்னை சொல்லி தப்பு இல்ல. உன்னை உங்க ஆத்தா வச்சுட்டு சோறு போட்டுனுக்கிறா பாரு, அவளை கட்டையில அடிச்சா சரியா போடும். உன்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வேலை சொன்னா வேலை செஞ்சுருக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வேலை இல்லாமயே போயிடும். போய் போய் உங்ககிட்ட வந்து பேசணும் பாரு. ஏப்பா நீ போனா போ, போவா கட்டிட்டு அப்படியே மாடாடு மேய்ச்சின்னு சுத்தின்னு இரு. போடா என் வென்ற அடைச்சி போ, நான் போறேன், நீ வழிய விடு.
Shut up your mouth!
Oh no! <laughs> So sad.